பாரதியின் இதழாளர் முகம் குறித்து நீங்கள் அறிவன யாவை? இதில் குறிப்பு சட்டகம், முன்னுரை, ஆசிரியர், துணையாசிரியர், புனைப்பெயர்களில் படைப்புகள், கருத்துப்பட அறிமுகம், இதழாளர்களை உருவாக்கியமை, இதழ்களில் தமிழ், பெண் விடுதலையும் நாட்டு விடுதலையும், பாரதியின் இதழியல் அறம், இறுதி வரை இதழாளர், முடிவுரை. முன்னுரையில் இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார். இவர் நாட்டு விடுதலை, பெண் விடுதலை, தமிழ் மேன்மை மற்றும் சமுதாய மேம்பாட்டில் பெரும் வேட்கை கொண்டிருந்தார். தன்னுடைய கொள்கைகளை பரப்பிட இதழியல் துறையை தேர்வு செய்தார். மிகச்சிறந்த இதழாளராக திகழ்ந்தார். பாரதியின் இதழியல் துறை சாதனைகள் இங்கு தொகுத்து தரப்படுகின்றன. முன்னுரையில் இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் யார்? பாரதியார். இவர் என்ன செஞ்சார்? நாட்டு விடுதலை, பெண் விடுதலை, தமிழ் மேன்மை மற்றும் சமுதாய மேம்பாட்டில் என்ன செஞ்சார்? பெரும் வேட்கையை கொண்டிருந்தார். தன்னுடைய கொள்கையை பரப்பிட என்ன செஞ்சார்? இதழிய இதழியல் துறையை தேர்வு செய்கிறாரு. மிகச்சிறந்த இதழாளராக திகழ்கிறாரு. பாரதியினுடைய இதழியல் துறை என்ன செஞ்சிச்சு? சாதனைகள் இங்கு நம்மளுக்கு தொகுத்து தரப்பட்டுள்ளது. அவற்றை கீழே காண்போம் அப்படின்னு எழுதிக்கிறலாம். அடுத்து ஆசிரியர், துணையாசிரியர். எட்டயபுர சமஸ்தான பணி, தமிழாசிரியர் பணியிலிருந்து வெளியேறிய பாரதி என்ன செஞ்சார்னா சுதேசமித்திரன் இதழில் உதவி ஆசிரியராக பொறுப்பேற்றார். இவ்வாறு தொடங்கிய இதழியல் பணியால் தான் என்ன செஞ்சார்? பாரதியின் உலகளாவிய பார்வை கூர்மைப்பட்டுச்சு. எட்டயபுர சமஸ்தான பணி, தமிழாசிரியர் பணியிலிருந்து என்ன செய்கிறாரு? வெளியேறிய பாரதி சுதேசமித்திரன் இதழில் உதவி ஆசிரியராக பொறுப்பேற்றார். இவ்வாறு தொடங்கிய இதழியல் பணியில்தான் என்ன செய்கிறார்? பாரதியின் உலகளாவிய பார்வை கூர்மைப்பட்டுச்சு. ரெண்டாவது பாயிண்டில் சுதேசமித்திரன், சக்கரவர்த்தினி, இந்தியா, பாலபாரதி அல்லது யங் இந்தியா, விஜயா, சூரியோதயம், கர்மயோகி போன்ற பல்வேறு இதழ்களில் பாரதி என்ன செஞ்சார்? ஆசிரியராகவும் துணை ஆசிரியராகவும் பணிபுரிந்தார். இதழியல் துறையில் என்ன செஞ்சார்? இயல்புக்கு மீறிய சாதனையை புரிகிறாரு. அடுத்து மூணாவது பாயிண்டில் பாரதி தன்னுடைய படைப்புகளை சர்வஜனமித்திரன், ஞானபானு, காமன்வீல், கலைமகள், தேசபக்தன், கதாரத்னாகரம் போன்ற பல்வேறு இதழ்களிலும் வெளியிட்டுள்ளார். பாரதி தன்னுடைய படைப்புகளை சர்வஜனமித்திரன், ஞானபானு, காமன்வீல், கலைமகள், தேசபக்தன், கதாரத்னாகரம் போன்ற பல்வேறு இதழ்களில் என்ன செஞ்சார்? வெளியிட்டுள்ளார். புனை பெயர்களில் படைப்புகள். விடுதலை வேட்கையூட்டும் கருத்துக்கள் மக்களை சென்றடைந்தால் போதும் அப்படின்னு எண்ணிய பாரதியார் என்ன செய்கிறார்னா இளசை சுப்பிரமணியன், காளிதாசன், பிஞ்சு காளிதாசன், சாவித்திரி, வேதாந்தி நித்யாதீரர், உத்தம தேசாபிமானி, ஜெல்லிதாசன், சக்திதாசன், கிருஷ்ணன், ரிஷிகுமாரன், காசி, சரஸ்வதி என பல ப புனை பெயர்கள் என்ன செய்தார்? எழுதியுள்ளார்.
புனைப்பெயர்களின் படைப்புகளில் விடுதலை வேட்கை ஊட்டக்கூடிய கருத்துக்களை மக்களை சென்றடைந்தால் போதும் அப்படின்னு எண்ணிய பாரதியார் என்ன செய்கிறாரு? பல பெயர்களில் எழுதுறாரு. என்னென்ன பேர்? இளசை சுப்பிரமணியன், காளிதாசன், பிஞ்சு காளிதாசன், சாவித்ரி, வேதாந்தி நித்யதீரர், உத்தமத் தேசாபிமானி, செல்லிதாசன், சக்திதாசன், கிருஷ்ணன், ரிஷிகுமாரன், காசி, சரஸ்வதி என பல புனைப்பெயர்களில் என்ன செஞ்சார்? எழுதியுள்ளார். அடுத்து கருத்துப்பட அறிமுகம். தமிழ் இதழியல் துறையில் முதன் முதலாக கருத்து படங்களை அறிமுகப்படுத்தியவர் பாரதியார். தமிழில் இதழியல் துறையில் முதன் முதலாக கருத்து படங்களை அறிமுகப்படுத்தியவர் யார்? பாரதியார். ரெண்டாவதுல தமிழில் சித்ராவளி என்ற பெயரில் கருத்து படங்களை மட்டுமே கொண்ட இதழ் ஒன்றை நடத்த விரும்புகிறாரு. ரெண்டாவதுல என்ன எழுதுகிறோம்? தமிழில் சித்திரவழி என்ற பெயரில் கருத்து படங்களை மட்டுமே கொண்ட இதழ் ஒன்றை நடத்த விரும்பினார். மூணாவது, அதை செயல்படுத்த முடியாவிட்டாலும் இந்தியா, விஜயா ஆகிய இரண்டு இதழ்களிலும் கருத்து படங்களை வெளியிடுறாரு. அதை செயல்படுத்த முடியாவிட்டாலும் என்ன செஞ்சார்? இந்தியா, விஜயா அப்படிங்கிற இரண்டு இதழ்களிலும் கருத்து படங்களை வெளியிட்டார். அடுத்து இதழாளர்களை உருவாக்கியமை. பாரதியின் துணை ஆசிரியராக பணியாற்றியவர்களான ஹரிஹரர், என் நாகசாமி, வ ராமசாமி, பரளி சு நெல்லையப்பர், பி பி சுப்பையா, கனகலிங்கம் போன்றோர் இதழியல் துறையில் பாரதியாரின் தடத்தை பின்பற்றி நடந்தவர்கள் ஆவர். இதழாளர்களை உருவாக்கியமையில் என்ன எழுதுகிறோம்? பாரதியிடம் துணை ஆசிரியராக பணியாற்றியவர்களான யார் யார்? ஹரிஹரன், என் நாகசாமி, வ ராமசாமி, பரளி சு நெல்லையப்பர், பி பி சுப்பையா, கனகலிங்கம் போன்றோர் இதழியல் துறையில் என்ன செஞ்சாங்க? பாரதியாரின் நட தடத்தை பின்பற்றி நடந்தவர்கள் ஆவர். அடுத்து இதழ்களில் தமிழ். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, தமிழ் ஆண்டு, திங்கள், நாள் ஆகியவற்றை தமிழ் இதழ்களில் முதன் முதலாக வெளிவர செய்தவர் யார்? பாரதியார். தமிழ் ஆண்டு, திங்கள், நாள் ஆகியவற்றை தமிழ் இதழ்களில் முதன் முதலாக வெளிவர செய்தவர் யாருன்னா பாரதியார். ரெண்டாவது, இதழ்களில் தமிழில் தலைப்பிடுவதற்கு பாரதியே முன்னோடியாக விளங்கினார். இதழ்களில் தமிழில் தலைப்பிடுவதற்கு பாரதியே முன்னோடியாக விளங்குறாரு. அடுத்து பெண் விடுதலையும் நாட்டு விடுதலையும். அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன எழுதுகிறோம்? பெண் விடுதலைக்கு பாடுபட்ட பாரதி பெண்களுக்காக தமது சக்கரவர்த்தினி இதழில் குரல் வெண்பா எழுதி வெளியிட்டார். பெண் விடுதலைக்கு பாடுபட்ட பாரதி என்ன செய்கிறாரு? பெண்களுக்காக தமது சக்கரவர்த்தினி இதழில் குரல் வெண்பா எழுதி வெளியிட்டார். ரெண்டாவதுல அடிமை தலையில் சிக்கியிருந்த இந்தியாவை விடுவிக்க எண்ணிய பாரதியார் இந்தியா நாளிதழை சிவப்பு வண்ணத்தாளில் வெளியிட்டார். ஏனென்றால் சிவப்பு வண்ணம் புரட்சியையும் விடுதலையும் குறிப்பது ஆகும்.
அடிமை தலையில் சிக்கியிருந்த இந்தியாவை விடுவிக்க எண்ணிய பாரதியார் இந்தியாவை நாளிதழை சிவப்பு வண்ணத்தாளில் வெளியிட்டார். ஏனென்றால் சிவப்பு வண்ணம் என்ன செய்தான்? புரட்சியையும் விடுதலையையும் குறிப்பதாக அமைஞ்சிச்சு. அடுத்து பாரதியின் இதழியல் அறம். ஆங்கிலேயர்களால் தம் நண்பர்களுக்கு இன்னல்கள் வந்துவிடக்கூடாது என்றெண்ணிய பாரதி அவர்களை புனைப்பெயர்களாக குறிப்பிட்டார். இதுவே பாரதியின் இதழியல் அறமாகும். பாரதியின் இதழியல் அறத்தில் என்ன எழுதுகிறோம்? ஆங்கிலேயர்களால் தன்னுடைய நண்பர்களுக்கு இன்னல்கள் வந்துவிடக்கூடாது என்றெண்ணிய பாரதி அவர்களை புனைப்பெயர்களால் குறிப்பிட்டார். இதுவே பாரதியின் இதழியல் அறமாகும். அடுத்து லாஸ்ட் என்ன இருக்குது? இறுதி வரை இதழாளர். ஆங்கிலேயர்களின் கெடுபிடியால் புதுவைக்கு இடம்பெயர்ந்த போது இந்தியா இதழும் இடம்பெயர்ந்தது. ஆங்கிலேயர்களின் கெடுபிடியால் புதுவைக்கு என்ன செஞ்சிச்சு? இடம்பெயர்ந்தது. இந்தியா அந்த இதழும் என்ன செஞ்சிச்சுன்னா இடம்பெயர்ந்தது. ரெண்டாவது, பாரதியார் இறக்கும் பொழுதும் இதழாளராகவே இறந்தார். பாரதியார் இறக்கும்போது என்ன செஞ்சார்? இதழாளராக இறந்தார். முடிவுரையில் பாரதியார் இதழியல் துறையில் பல புதுமைகளை புகுத்தியவர். இதழியல் பணி வழியாக பெண் விடுதலை, நாட்டு விடுதலை, தமிழ் உயர்வு, சமுதாய மேம்பாட்டிற்கு பாடுபட்டு தலை சிறந்த இதழாளராக திகழ்ந்தார் என்பது இக்கட்டுரையின் வழியாக விரிவாக உணர்த்தப்பட்டுள்ளது. முடிவுரையில் பாரதியார் இதழியல் துறையில் பல புதுமைகளை புகுத்தியவர். இதழியல் பணி வழியாக என்ன செஞ்சார்? பெண் விடுதலை, நாட்டு விடுதலை, நாட்டு தமிழ் உயர்வு, சமுதாய மேம்பாட்டிற்கு பாடுபட்டு தலை சிறந்த இதழாளராக திகழ்ந்தார் என்பது இக்கட்டுரையின் வழியாக விரிவாக உணர்த்தப்பட்டுள்ளது.